பேர் சிவகுமார். நான் வத்திரான் கிராம சங்க தலைவராகவும் கடத்தொழிலா கூட்டுறவு சங்கங்களின் சமாச யாழ் மாவட்ட சம்மேளன உறுப்பினராகவும் வேறு வேறும் பல துறைகளில் வந்து பதவி நிலையில் வைத்து கொண்டிருக்கின்றேன். உண்மையிலே எங்களை இந்த இலங்கை திருநாட்டிலே நாலு தேர்தல்கள் நடைபெறும். அந்த நாலு தேர்தலையும் நாங்கள் என்னை பொறுத்த வரைக்கும் நாங்கள் வந்து நாலு வடிவில் தான் பார்ப்போம். ஜனாதிபதி எலெக்ஷன் என்று சொன்னால் அது ஒரு தீ புறம்பான தீர்மானமும், பாராளுமன்ற எலெக்ஷன் அது ஒரு புறம்பான தீர்மானமும், மாகாண சபை அது ஒரு புறம்பான தீர்மானமும், உள்ளூராட்சி மன்றம் என்றதை கொஞ்சம் விழிப்பாக இன்னும் கொஞ்சம் இதாக தான் பார்ப்போம். அதுன்ற கருப்பொருள் என்னென்று சொன்னால், உள்ளூராட்சி எலெக்ஷன் வந்து வட்டாரத்தில் நடக்கும்போது இந்த வட்டாரத்துக்காக இதுவரைக்கும் இந்த வட்டாரத்தில் வந்து ஒரு சமூக செயல்பாடுகளில் வந்து உண்மையில் வந்து உன்னிப்பாக செயல்படுறாக்கள், ஒரு மக்களுக்கு ஒரு பிரச்சனைன்னு சொன்னால் அந்த இடத்துல வந்து நிற்கிறாக்கள், அப்படியானாக்களை நாங்கள் வந்து உண்மையிலே இனங்கண்டு வச்சிருக்கின்றோம். அப்போ அப்படியானாக்கள் இந்த முறை வந்து எலெக்ஷனில் வந்து நிற்கணும். உண்மையில எங்களுக்கு உண்மையிலே நாங்கள் வந்து ஒரு கட்சி சார்ந்தாக்கள் இல்லை. சில ஊடகங்கள்லாம் எங்களை வந்து கட்சி சார்ந்தாக்களாக வந்து சில வேளையில் வந்து வெளிப்படுத்தி இருக்குது. ஆனால் உண்மையில் நாங்கள் அப்படி கட்சி இல்லை. இந்த முறை நாங்கள் கட்சியை முன்னுரிமைப்படுத்தாமல் எங்கள வட்டாரத்துக்கு ஒரு பிரச்சனை வந்தால் அபிவிருத்தி, மற்ற வடமராட்சி கிழக்கு வளங்களை பாதுகாப்பது, மற்றது வடமராட்சி கிழக்கிலே எல்லாராலும் வந்து போற்றி புகழ்ந்து பாதுகாக்க வேண்டிய ஒரு மாவீரர் துயிலம் இல்லம் இருக்குது. அந்த மாவீரர் துயிலும் இல்லம் தற்போது வந்து ஓரளவு அதை நாங்கள் கொண்டாடக்கூடிய நிகழ்வுகளை செய்யக்கூடிய காலகட்டத்தை இருக்கின்றோம். ஆனால் அந்த காலகட்டங்கள் சில நேரத்தில் வந்து ஒரு பிரச்சனைக்குரிய செய்யலாத கட்டங்கள் இருக்கும் போதும் நாங்கள் இந்த நிகழ்வை வந்து ஒரு எக்காரணம் கொண்டும் தாம் ஒரு தமிழன் இருக்கும் வரைக்கும் இந்த நிகழ்வை நாங்கள் நடத்தியே தீருவோம். அதுக்கு இந்த உள்ளூராட்சி மன்றங்கள் எடுக்கிற வட்டார உறுப்பினர்களும் வந்து எங்களோட உறுது உறுதுணையாக இருந்தால் அது எங்களுக்கு உண்மையில நிறைய ஆறுதலாகவும் ஒரு தென்பாகவும் இருக்கும். அந்த வகையில் இந்த முறை வந்து உண்மையில் வந்து இந்த வத்திரான் கிராமத்தில் பெருமளவு வாக்கு வந்து எல்லா வாக்கும் நாங்கள் சொல்லி போடுமென்றில்லை, குறிப்பிட்ட வாக்கை இந்த முறை வந்து கட்சி பேதம் இல்லாமல் சிறப்பாக செயல்படுறாக்கள் அப்படியானாக்கள் தான் வாக்களிப்போம். மற்றது நாங்கள் ஒரு விஷயத்தை வந்து அண்மை காலத்தில் இருந்த உறுப்பினர்களால் நாங்கள் வந்து தெளிவடைஞ்சிருக்கிறோம். உதாரணமாக போன முறை உள்ளூராட்சி மன்ற எலெக்ஷனில் வெற்றி பெற்றவர்களும் போனஸில் சீட்டு கிடைச்சாக்களும் நாலு சீட்டு ஒரு ஒரு ஆள் வெற்றி பெற அடைந்தது, மூன்று வந்து போனஸில் அந்த சீட்டு, மொத்தமாக நாலு உள்ளூராட்சி உறுப்பினர்கள் இருந்திருக்கிறார்கள். அந்த நாலு உறுப்பினர்களும் நாலு வருஷம் பிறகு ஒரு வருஷம் கூடுதலாக அஞ்சு வருஷம் வந்த அபிவிருத்தியையும் அந்த தாங்கள் பாவிக்கிற ஊருக்குள்ளையும் கிராமத்துக்கையும் தாங்கள் பாவிக்கிற அந்த வீதிக்குத்தான் ஐந்து ஐந்து ரோட்டையும் ஐந்து வருஷத்துக்கான அந்த ரோட்டை போட்டு முடித்திருக்கிறார்கள். அந்த வீதிக்கு மட்டும்தான் கூடுதலான லைட்டை ஒவ்வொரு போஸ்ட்டுக்கும் போட்டிருக்கிறார்கள். நாங்கள் கிராம சங்கம் ஒரு சமூக செயற்பாடுன்ற ரீதியில வந்து நாங்கள் வந்து எல்லாத்தையும் தான் பார்ப்போம், எல்லா இடமும் போடணும்னு தான் பார்ப்போம். அவைகள் அப்படித்தான் போட்டு உண்மையாக அவைகள் எல்லாம் நாங்கள் வந்து பார்த்திருக்கோம். அண்மையில கூட இறுதியா இந்த சபை கலையின் நேரத்துல கூட இந்த மூன்று வட்டாரத்துல தவிசாளரும் ஒரு உறுப்பினருமா ஒரு போனஸ்ல எடுத்த உறுப்பினருமா இறுதி கட்டத்துல சபை கலைய போதுன்ற உடனே ஒன்பது அபிவிருத்தி திட்டத்தை ஆழிவள கிராமத்துக்கும் ஆஹ் உடுத்துறை கிராமத்துக்கு ரெண்டு அபிவிருத்தி திட்டத்தையும் வத்திரான் கிராமத்துக்கு ஒன்றுமில்லை. போன எலெக்ஷனிலே உண்மையில பருத்தித்துறை பிரதேச என்ற தவிசாளராக எடுபட்டவர் வத்திராயனில ஏற்பட்ட கூடுதலான வாக்கால அவர் தவிசாளர் ஆகினவர். ஆனால் அவர் வந்து ஆரம்பத்தில் வந்து ஒரு சமநிலையில செயல்பட்டவர். இறுதி கட்டையில சபகலையும் போது இப்படியான வேலையை செய்து நாங்கள் பிரதேச மண்டபத்து மாநாட்டு மண்டபத்திலே இதை வந்து நாங்கள் சுட்டி காட்டிருக்கோம். அப்படியானதை தயவு செய்து இந்த முறை வார உறுப்பினர்கள் செய்ய வேண்டாம். நாங்களும் ஓரளவு இப்ப சமூகத்துக்காக வேலையிறாக்களை தீர்மானிச்சிட்டோம். பெருமளவு வாக்கு இல்லாட்டிலும் கூடுதலான வாக்கு எங்கள் சார்ந்த வாக்குகள் நான் இருக்கின்ற அமைப்பு தழுவிய அமைப்புகள் ஊடாக இருக்கின்ற பிரதிநிதிகளோட கருத்த வகையில கட்சியா கட்சி பேதம் எல்லாம் எங்களுக்கு டாட்டா கட்டம். இந்த வட்டாரத்தில் நாங்கள் அதை முற்று முழுதா அந்த கட்சி பேதத்தை எல்லாம் நிப்பாட்டி நபருக்கு வாக்களிக்க போகிறோம். அதுவும் இளம் பிள்ளைகள் இருக்கிறாங்க, சமூக செயல்பாடுகள் தொடர்ச்சியாக செய்து கொண்டிருக்கிறார்கள். நான் குறிப்பிட்ட மாதிரி இந்த மாவீரர் துயில் துயிலும் இல்லங்கள் என்றைக்கும் காலத்தால் நாங்கள் போற்றி புகழ்ந்து என்றும் ஒரு தமிழன் இருக்கும் வரைக்கும் நாங்கள் செய்ய வேண்டிய அந்த மாவீரர் துயிலும் இல்லத்தில் நின்று எத்தனையோ கெட்டான இடைஞ்சலான நேரத்தில் கைகோத்த தம்பிமாரெல்லாம் இருக்கிறார்கள். அப்படியானவர்களுக்கு தான் நாங்கள் இந்த முறை வாக்களிக்கிறதுக்கு நாங்கள் குறிப்பாக வந்து நான் தழுவிய அமைப்பில் இருக்கிற பிரதியோட கதைக்கு நாங்கள் முடிவெடுத்திருக்கின்றோம். இன்னும் எங்களுக்கு ஒரு குறிப்பிட்ட காலம் இருக்கிறது. அந்த காலத்துக்கு சரியான தெளிவெடுத்து இதில் வந்து நாங்கள் கட்சி பேதம் இல்லாமல் ஒரு வடமராட்சி கிழக்கு வளம் பாதுகாக்கப்படும் இருக்கிற வளம் ஏற்கனவே நிறைய வளங்கள் கொள்ளையடிக்கப்பட்டுள்ளது. அது இந்த கணக்கு வழக்கில்லை. பல அமைப்புகள் இருந்தது, புனரமைப்பு குழு ஒன்று ஒன்று இருந்தது, பெருந்தொகையான நிதியோட இருந்தது. அந்த அமைப்பில் அந்த அமைப்பில் வந்து இருந்தாக்கள் அவ்வளோ சொத்தையும் எடுத்து போட்டிருக்கிறோம். நாங்கள் நிறைய இடத்துல கதைச்சிருக்கிறோம். வடமராட்சி கிழக்கு பலநோ கூட்டுறவு சங்கத்தின் வன்னியில இருந்த கணக்குகள் வந்து இங்கே முடிக்கப்படவில்லை. சமாசம் வடமராட்சி கிழக்கு சமாசத்தின் பெருந்தொகையான கணக்கு வழக்குகள் மீள்குடியந்த பிறகு இங்கே வடமராட்சி கிழக்கில் வந்து இ இதண்டவில்லை. திருப்பி வந்து புனரமைப்பு குழு இந்த இன்று வரைக்கும் இல்லை. அதில் தான் விடுதலை புலிகள் இருந்த காலத்தில் வடமராட்சி கிழக்கின்ற நிதி கொடுக்கல் வாங்கல் சகல விடயம் மண் எல்லா விடயம் நடந்தது. அது இந்த கணக்கும் இல்லை, வழக்கும் இல்லை, அந்த அமைப்பே இல்லை. பலநோக்கு கூட்டுறவு சங்கம் சமாசமும் ஏதோ இருக்கிறத வச்சு இயங்கிக் கொண்டு இருக்கின்றது. அதுதான் தயவு செய்து சொல்கிறேன், இந்த வேட்பாளராக நீங்கள் களம் இறங்குறது முக்கியம் இல்லை. இப்போ நாங்கள் கூட இறங்கலாம், எவரும் வரலாம், சுயேட்சையாக கூட இறங்கலாம். நீங்கள் இருக்கிற வளத்தை போனது போட்டென்று சொல்லல, அதுக்கும் உங்களால் முடியும் என்று சொன்னால் விசாரணை உட்படுத்தி அதை மக்களுக்கு அந்த ஊழல் ஏற்பட்டதை நீங்கள் மக்களுக்கு பெற்று தரணும். அத்தோடு நான் உங்களை வினயமாக கேட்கிறது, வடமாட்சியில் இருக்கிற வளத்தை தயவு செய்து பாதுகாக்கணும். இந்த மாவீரர் துயிலுமில்லங்கள் இல்லை இது மிக்கட்டான பிரச்சனைகள் வந்தால் அல்லாட்டில் அந்த நிகழ்வுக்கு நீங்கள் முற்றுமுழுதாக கலந்து கொள்ளணும். கடலில் ஏற்படுற இந்த சட்டவிரோத செயல்பாடுகள் தொழில்களுக்கும் நீங்கள் எல்லாம் உறுதுணையாக நின்று இது வந்து வளத்தை காப்பாற்றணும் என்றால் அப்படியானவர்களுக்கு தான் இந்த முறை வாக்களிக்க போகிறோம் என்பதை அனைத்து மக்களுக்கும் தெளிவாக நாங்கள் கூற விரும்புகின்றோம். நன்றி.